அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக அளவிலும் இந்திய அளவிலும் எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பாதிக்கப்படக்கூடியவர்கள், பாதிப்புக்குள்ளானவர்கள் இந்த துஆவை மறந்துவிட வேண்டாம். அநியாயக்கார ஆட்சியாளர்களுக்கு இந்த துஆ பாதகமாக அமையும். அந்த துஆ தான் அல்லாஹும்ம இன்னா நஜ்அலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். இறைவா, அவர்களின் சூழ்ச்சியில் உன்னை எங்களுக்கு துணையாக்குகின்றோம், அவர்களின் தீங்கிலிருந்து உன்னிடத்தில் பாதுகாவல் கேட்கிறோம். இந்த உலக அரங்கில் கஸ்ஸாவில் இருக்கும் முஸ்லிம்கள், அவர்களை அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், நம் நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அநியாயக்கார ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள், யா அல்லாஹ் உன்னை எங்களுக்கு துணையாக்கிக் கொள்கிறோம், அவர்களின் தீங்கிலிருந்து எல்லா மக்களையும் பாதுகாத்தருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்கின்றேன். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.